கிராமத்துக்கு நடந்தது என்ன?
2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் திகதி அனுராதபுரம் மதவாச்சியில் அமைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் நினைவில் இருக்கின்றதா? சுமார் 48 மில்லியன் ரூபாய் செலவில் இந்த பொருளாதார மத்திய நிலையம் நிர்மாணிக்கப்பட்டது. சில மாதங்கள் மாத்திரமே இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை இயக்குவதற்கான சந்தர்ப்பம் கிட்டியது. அதன் பின்னர் பொருளாதார மத்திய நிலையத்தின் செயற்பாடுகள் முழுமையாக கைவிடப்பட்டதாக பிரதேச மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த பொருளாதார மத்திய நிலையம் பறவைகளின் சரணாலயமாக தற்போது மாறியுள்ளது. அத்துடன் பொருளாதார மத்திய நிலையத்தில் உள்ள தளபாடங்களும் சேதமடைந்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது.
பல வருடங்களாக வந்து இப்போ பூட்டி மக்களுக்கு வந்து எந்தவித பிரயோசனம் இல்லாமல் தான் இந்த பொருளாதார மத்திய நிலையம் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் வந்து இந்த மக்களுக்கு வந்து பிரயோசனம் தர வகையில் வந்து இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் மீண்டும் வந்து திறந்து மக்களுக்கு பிரயோசனம் தர வேண்டும் என்று தற்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்களிடம் நாங்கள் எங்களோட கோரிக்கையை வந்து முன்வைக்கின்றோம்.
மக்கள்கிட்ட காசு செலவழித்து கட்டிட்டு இதுவரை மட்டம் ஒரு பச்சத்துக்கு பச்சம் உலக்கையெல்லாம் இருக்குது. 2017லேருந்து பாருங்க, 10 வருஷத்துக்கிட்ட அநியாயம் இப்போ நாசமாக போய் கொண்டிருக்கு இந்த பில்டிங்.
பொருளாதார மத்திய நிலையத்தை மீள நிர்மாணித்து கிராமத்தை அபிவிருத்தி செய்வதையே மக்கள் விரும்புகின்றனர். எனினும் அதனை மீள நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்துக்கான காரணம் என்ன? உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒன்று தொடர்பில் தற்போது கவனம் செலுத்தப்பட்டு வரும் நிலையில் ஆட்சியாளர்களின் கவனம் இந்த திட்டத்தின் மீது எப்போது திரும்பும்?
கிராமத்துக்கு நடந்தது என்ன?